யா அல்லாஹ், எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு ஓய்வு இருந்தா ஒன்னு அஞ்சு நிமிஷம் நினைப்பேன். துனியாவுடைய ஆசாபாசம் வந்துருச்சா, ஒண்ணு எடுத்தா தான் நான் மத்ததெல்லாம் ஈடுபட முடியும். அது வேணாங்கிறான். முழு துனியாவை நீ கக்கத்துல சுருட்டிக்க, எல்லாம் செஞ்சுக்க, அந்த கல்பு ஒரு இடம் எனக்கு கொடுத்துருட்டாங்க, அதை எனக்காகவே படைச்சுக்கிறாங்க. கல்பு அல்லாஹு தஆலா தனக்காக படைச்சான். பாக்கியெல்லாம் வச்சுக்க, காசை மணி பரிசுலையும் வச்சுக்க, பொட்டிலையும் வச்சுக்க, பேங்க்லையும் வச்சுக்க, எங்கெல்லாம் தலையில வேணாலும் சுமந்துக்கிட்டு சுத்து, பெஞ்சாதியை கக்கத்துல வச்சுக்க, பிள்ளைய மடியில வச்சுக்க, கல்புல என்ன வச்சுக்கங்கிற அந்த ஒரு இடம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்ப நாம ரொம்ப அல்லாஹு தாலா கூட அதபு குறைச்சி, அதுல குறிப்பா தரீக்கத்துல வந்தவர்கள் அல்லாஹு தாலா கல்புல வந்ததுக்கு பிறகு கெட்டியா பிடிச்சு, நீ அழுகணும் கெஞ்சுன்னு அல்லா கிட்ட, யா அல்லாஹ் நீ வந்தது பிறகு உள்ள வெளிச்சமா போச்சு ரப்பே, இனி இந்த கல்வை விட்டு போகாத அல்லா. அட விருந்தாளி, பிரியமான விருந்தாளி வந்தா அவர் போறது உனக்கு எப்படி சம்மதிக்கும்? என்னங்க வந்து ரெண்டு நாளாச்சுன்னு போகாம இருக்கு வரட்டுவியா? நண்பர்களே, அல்லாஹ் கல்புல வர்றது பெரும் பாக்கியமா. அந்த பாக்கியத்தை சந்தோஷப்பட்டு நீங்க அல்லாவுக்கு இடம் கொடுத்தீங்க. இப்போ நீங்க கதறதுல நீங்க துடிக்கிறதுல அல்லாஹு தாலா அந்த கல்புல குடியிருந்துரும். நீ தான் அடிக்கடி அல்லாஹ் கிளப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. சரி, இப்ப என்ன செய்யுங்க? இப்ப அவனை கொஞ்ச நேரம் குடி வைக்கிறதுக்காக எல்லாரையும் கிளப்புங்க. அல்லாஹு தாலா சிருஷ்டிகளை கல்பை விட்டு அகற்றுவதற்கு லா லா மலிஃப் லா லா இலாஹா இல்லல்லான்னு சொன்னா அந்த லா சொன்ன உடனே எல்லாம் ஓட ஆரம்பிச்சு. ஆனா அது விளங்கி சொல்லணும். நாம விளங்காம காலம் கடத்திக்கிட்டு நாம சொல்ற லாவுக்கு எங்கேயும் ஓடுது அது. அதை நீ விளங்கில சொல்லணும். அது அது வாழ, அது அல்லாவை தவிர உண்டான சிருஷ்டிகளை சுக்கு நூறா எடுத்து விடுவார். அந்த மாதிரி வாழ எல்லாத்தையும் சாம்பல் ஆக்கி விடுவார் லா. ஆனால் அவ சொன்னா அது விளக்கி சொன்ன மஹ்லூக் சும்மா போங்கன்னா போவார். நீங்க மஹ்லூக் சிருஷ்டிகளே, நீங்க உங்க ஜாத் அதம், நீங்க ஜாத்துல அதம் இல்லாமல் இருக்கிறீங்க. உங்க சிஃபாத் நாக்கிஸ், நீங்க மையத்து ஜாஹில் ஆஜிஸ் அதெல்லாம் சொல்ல அதனுடைய தன்மைகளை எடுத்து முன்னால் வைக்கணும். குவத்துல நீங்க மஜ்பூர், இயலாதவர்கள், சக்தியற்றவர்கள். ஆசார்ல முகத்தாஜ், நீங்க ஓட்டாண்டிகள். உங்களை நான் கௌரவப்படுத்துறாபல், உங்களை உள்ள வச்சு கொண்டாடுறாப்பல, மரியாதையே வெளியில போ. அப்போ ரெண்டு தான் இருக்கு. அல்லா மாசி வரலாம். ஒண்ணு அல்லா, ரெண்டாவது சிருஷ்டி. சிருஷ்டிகள் உள்ள வந்தா அல்லாஹ் வெளியில போகும். ஏன்னா அல்லாஹு தாலா தனித்தவன், அவன் இன்னொரு வஸ்து கூட சேர்ந்து இருக்க பிரியப்படுறான். அல்லாஹ் தனித்தவன், வஹதஹு லா ஷரீக லஹு, எப்பவுமே தனியா தான் இருப்பான். அதனால நீ அல்லாஹ்வை கல்புல வச்சு கொண்டாடுன்னு சிருஷ்டிகள் வெளியில போயிடும். சிருஷ்டிகளை உள்ள விட்டே அல்லாஹ் வெளியில போகும். அந்த உள்ளத்துல அல்லாஹ் இருக்கும். பை ஷேகையும் கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டு, எல்லா சொந்தக்கார பசங்களை கூப்பிட்டு எல்லாரும் அங்க போயிருந்து அவன் மோண்டு கச்சா முச்சாண்டு சீட்டி அடிக்கிறான், கை கால் கலா டா பண்ணிட்டு இருக்கிறான் பசங்க. என்ன இருக்குது சர்க்கார் உங்களை கண்ணியப்படுத்துறதா எல்லா பசங்களையும் கூப்பிட்டு விட்டேன்.
சொல்லாம ஷேக்கு ஜாடையா போயிடுவார். இந்த வர்றவரா இருந்து அவர் போயிடுவார். அதனால அல்லாஹ்வை கல்புல கூப்பிட்டா மாசிவ அல்லாஹ் போயிடும் போயிடும். அல்லாஹ் வந்தா மத்தது ஒண்ணு இருக்க. அஷ்ரஃப் அலி மௌலானா எழுதுறாங்க, நம்முடைய உள்ளம் இருக்குங்களே, இது ஒரு பப்ளிக் ரோடு, பொது பாதங்க, பொது ரஸ்தா, பப்ளிக் ரோடு. இதுல வண்ணா வருவான், அம்பட்டை வருவான், கழுதை வரும், நாயும் வரும், பேயும் வரும், பன்றியும் வரும், எல்லாம் வரும். ஆனால் அரசர் பவனி வரும் பொழுது மீனம்பாக்கத்துல வந்து ஜனாதிபதியோ அல்லது இந்த நாட்டுடைய பிரதமரோ மீனம்பாக்கத்துல இறங்கி வர்றாருன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் சவுக்கு கட்டையெல்லாம் வச்சு கட்டி டிராபிக் கண்ட்ரோல் பண்றான் இல்லைங்களா? ஒண்ணும் இல்லை, இந்த ரோட்ல கவர்னர் போறாருன்னு சொன்னா ஒரு போலீஸ் சொன்னா நவரியா நவர் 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 என்னது சார் பொது பாட்டு. அது வரைக்கும் எல்லாரும் நடந்துக்கு, அது வரைக்கும் எல்லாரும் நடக்கலாம். அரசர் பவனி வரும் பொழுது எல்லாம் விலகிக்கணும். இந்த உதாரணத்தை சொல்லி அஷ்ரஃப் அலி மௌலானா சொல்றாங்க, ஓ கல்புல நீ முழு துனியா வச்சுக்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ர் செஞ்சு அல்லாஹ் அல்லாஹ்னு சொன்னேன், அந்த சில வினாடிகளாகிலும் உன் கல்புல அல்லாஹ்வை தவிர வேற எதுவும் வரக்கூடாது. இல்லைன்னா உன் திக்ரு திக்ரு இல்லைன்னு. ஏன்னா அரசர் பவனி வர்ற நேரம் எல்லாரும் விலகிக்கணும் கல்பு. அதனால நீங்களும் சிருஷ்டிகள் சொல்லி முழு பகலெல்லாம் உங்களை இந்த கல்புல வச்சு கல்பு இருள் மயம் ஆயிடுச்சு. இப்ப கொஞ்ச நேரம் ஒதுங்கிங்க, அல்லாஹ் கல்புல வரட்டும், அவருடைய அருள் தங்கட்டும், இந்த உள்ளம் ஒளிமயமாகட்டும் என்று நீங்களும் அதற்காக பாடுபடணும். இல்ல அல்லாஹு தாலா பிரியப்படுறவர்கள்ட்ட வர்றான். யார் அல்லாஹ் எப்படி நேசிக்கிறாங்களோ. உதாரணம் விளங்கிக்கோங்க, ஹதீஸ் ஷரீஃப்ல பெருமானார் சொல்றாங்க, வைதா தக்கர் அல்லாஹ ஹனச. ஷைத்தான் இருக்கிறானுங்களே, அவன் சதா உள்ளங்கள்ல எதாகிலும் ஊசாட்டங்களை போட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு மனிதன் அல்லாஹு தாலாவுடைய திக்கரை கல்புல, அவனுடைய சிந்தனை அல்லாஹ்வுடைய நினைப்பை கல்புல கொண்டு வருவானே ஆனால் ஷைத்தான் ஊசாட்டம் போடுறதை நிறுத்திக்குவான், மறைஞ்சிருவான், ஒளிஞ்சுக்குவான். கண்ணா வைதா கஃபல, நீ அல்லாஹ்வை மறந்து வஸ்வச, மறுபடி ஷைத்தான் தான் வேலையை ஆரம்பிச்சுவான். எதையாச்சும் கூட்டாக்கி போலாமா, இங்கே போலாமா, அது செய்யலாமா, இது செய்யலாமா, ஊசாட்டங்கள். ஆகையினால் அன்பர்கள், இப்ப சில வினாடிகள் அல்லாஹு தாலா நம்ம உள்ளங்களை தான் பாக்குறேன். எந்தொரு இலா குலூபிக்கும் வ நிய்யாத்திக்கும் ஒரு ஹதீஸ். அல்லாஹ் உங்களுடைய பகட்டை பாக்குறது. யார் யார் எவ்வளவு டாம்பீகமா இருக்கிறாங்க, ஆடம்பரமா இருக்கு, எவ்வளவு கவர்ச்சியா இருக்கு, இதை பாக்க. லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அமாலிக்கும், உங்களுடைய முக வசீகரத்தையோ உங்க தோற்றங்களையோ உங்களுடைய செயலையோ அல்லாஹ் பாக்குறது. விளங்குச்சுங்களா? என்ன நடிக்கிற பாக்க இல்லை. யன்துரு இலா குலூபிக்கும் வ நிய்யாத்திக்கும், உன் உள்ள எந்த நிலையில இருக்கு அதுல நீயத்து என்ன இருக்கு அதை பாக்க. என்ன நீயத்துல நீ வந்திருக்கிற, என்ன நீயத்துல உட்கார்ந்து இருக்கிற, என்ன நீயத்துல திக்ர் செய்யற, என்ன நீயத்துல அல்லாஹ்கிட்ட துஆ கேட்கிற, அதை பாக்குற அல்லாஹ். ஆகையினால நீயத்தை கல்ப சுத்தப்படுத்துங்க. அல்லாஹ் வைக்கும் போது மறுபடியும் துனியா கொண்டு வராது. சில வினாடிகள் அல்லாஹ்வுடைய சிந்தனையில லயிச்சு சொக்கி போயிருங்க, மற்ற வஸ்துக்களை மறந்துடும் கொஞ்ச நேரம். அல்லாஹ் தஆலா ரஹ்மத், அல்லாஹ் ரஹ்மத்.